அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் Sri Durga Devi சக்தி upasakar G.Krishnarao. உங்களுக்கு ஒரு பதிவு சொல்லுகிறேன். என்ன பதிவு என்றால், இப்பொழுது மீனத்திலே செவ்வாய், புதன், ராகு, சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், நீச்சம் பெற்ற புதன் இருக்கிறது. சரி, என்ன செய்யும் என்றால், பொதுவாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் பெண்களுக்கு பெருத்த யோகம் உண்டு. ஆம், சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, செவ்வாயும் சுக்கிரனும் காம்பினேஷன் இருப்பதால் செவ்வாய் தமிழ்நாட்டை குறிப்பது. நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருத்த மழை உண்டு. ஆம், இப்பொழுது இருந்து ஆரம்பமாகும் அதிகமாக. இப்பொழுதிருந்து என்றால் எப்பொழுது இருந்து? இந்த பதினேழாம் தேதி இப்பொழுது இருந்து பெருத்த மழை வர வாய்ப்பு உண்டு தமிழ்நாட்டில் ஆங்காங்கே. அது மட்டுமல்ல, இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதாலும் செவ்வாய் மீனத்தில் இருப்பதாலும் நீங்கள் எதிர்பாராத மழை நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்ல, ராகு இருக்கிறான் கூட. ராகு யார்? ராகு வந்து முஸ்லிம் இனத்தவர்கள். அந்த முஸ்லிம் நாடு சம்பந்தப்பட்ட அரபு கண்ட்ரிகள் இந்த நாட்டில் எல்லாம் பெருத்த மழை உண்டு. ஆனால் முக்கியமாக நம்முடைய நாட்டிற்கு மழை கண்டிப்பாக வரும், தண்ணீர் பிரச்சனை தீரும். சரி, இந்த மீனத்திலே நான்கு கிரகங்கள் இருப்பதால் என்ன நடக்கும் என்றால், சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்ததால் சற்று கவனம் தேவை. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத தகராறுகள் ஆங்காங்கே நடைபெற வாய்ப்பு உண்டு. ஆம், செவ்வாய் அந்த மாதிரி ஏதாவது விபத்துக்கள், வாகன விபத்துக்கள், தீ விபத்துக்கள் இது எல்லாம் கொடுக்கும். ஆகவே பொறுமை, நிதானம் தேவை. சரி, மேஷத்திலே சூரியன் குரு இருக்கலாமா? பெருத்த யோகம். ஆம், இந்த குரு தான் மே மாதம் மாறுகிறது ஒன்றாம் தேதி. அதற்குள் என்ன செய்யும் என்றால், மாறுவதற்குள் சூரியன் குரு இருப்பதால் அவர்களுக்கு, யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதி பாக்யாதிபதி இருவரும் சேர்ந்து இருப்பதால் அவர்களுக்கு ஒரு திருப்பத்தை, ஒரு வழியை காட்டிவிடும். சரி, அடுத்து நாம் இந்த கடந்த எட்டாம் தேதி சூரியகிரகணம் பார்த்தோம். அந்த சூரியகிரகணம் அது வந்து ஒரு ஆறு மாதத்திற்குள் பெருத்த பிரச்சனையை கொடுக்கும். உலக அளவிற்கு பிரச்சனை உண்டு. நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள். ஆம், ஆங்காங்கே பூகம்பங்கள் வரலாம், நில அதிர்வு வரலாம், பெருத்த மழை வரலாம். அதே நேரத்திலே நெருப்பு பிழம்பு வெளிநாட்டிலே வரலாம். இப்படி தேவையில்லாத பயங்கரம். காரணம், இப்படி ஆண்டு குரோதி அல்லவா, விரோதி விரோதிகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு ஆண்டு. ஆகவே நாம் இந்த ஆண்டு அமைதியாக இருக்க வேண்டும். இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்பொழுது குரோதி பிறந்து விட்டது. ஆகவே அமைதியாக இருந்து செய்ய வேண்டிய காரியத்தை பொறுமையாக செய்ய வேண்டும். எப்படி என்றால், கிராமத்திலே குடிசை இருக்கும் அந்த காலத்திலே, இப்பொழுதும் இருக்கிறது. அதற்குள் போக வேண்டும் என்றால் நாம் தலையை வணங்கிக் கொண்டு உள்ளே போக வேண்டும். ஆம், அது ஒரு பெரிய விஷயம் யோசனை செய்தால். அதாவது நான் இப்படிதான் போவேன், நேராக போனால் தலை நெத்தி சரியாக அடி வாங்கும். வணங்கி கொண்டு உள்ளே போனால் பிரச்சனை இல்லை. அதுதான் வாழ்க்கை. வெற்றி பெற வேண்டும் என்றால் வணங்கி கொண்டு போங்கள், நிச்சயமாக ஜெயிப்பீர்கள். சரி, அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களே, உங்களுக்கு சில பதிவுகளை நாளை போடப் போகிறேன், அதை பாருங்கள். ஆனால் இப்பொழுது போட்ட பதிவு இருபத்தி நா இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை முதல் இருபத்தி ஒன்பது ஐந்து இருபத்தி நாலு செவ்வாய் வரை அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஆம், எதிர்பாராத பெரிய திருப்பத்தை அடைய போகிறீர்கள். கவலையே வேண்டாம். நன்றி, வணக்கம்.